இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கோயில் வாயில் படியை மிதிக்க கூடாது என்று சொல்வது ஏன்? கோவில் வாசப்படியை அப்படி தாண்டி தான் போகணும், அதை மிதிச்சு போகக்கூடாதுன்னு சொல்றா இல்லையா, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதுல வந்து நிறைய பேர் வெவ்வேறு விதமாக சொல்லின்னு இருக்கா. நிறைய பேர் என்ன சொல்லுவான்னு பார்த்தேன்னா, ஒரு சில பேர் வந்து ஒரு கந்தர்வன் இருந்தா அவன் வந்து ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு சுவாமிண்ட வாங்கிண்டான், யார் யாரெல்லாம் நான் வந்து வாசல் படியாக அமைஞ்சிடணும், யார் யாரெல்லாம் உன்னை தரிசனம் பண்ண வராளோ அவெல்லாம் என்னை மிதிச்சு தான் போகணும், என்னை மிதிச்சு போறதன் மூலமாக என்னுடைய சாபம் அப்படிங்கிறது நீங்கும், அது போக என்னை மிதிச்சு போறவாளுக்கு அவளுக்கு ஒரு நன்மைங்கிறது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரார்த்தனை வச்சுண்டா, அதனால தாண்டி போகக்கூடாது, மேலே ஏறி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கதைகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில பேர் ஒரு கந்தர்வன்கிறா, இன்னும் ஒரு சில பேர் பார்த்தேன்னா அவன் வந்து ஒரு அசுரன், அந்த அசுரன் வந்து பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனையை பண்ணிட்டு அவனே வாயில் படியாக அமைந்து விட்டான், அவனை மிதித்து கொண்டுதான் செல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கதைகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் பிரமாணம்ங்கிறது எங்கேயும் இல்லை. கோவில் வாயில் படி மட்டுமல்ல, நம்ம வீட்டில் வாயில் படியாக இருந்தாலும் எந்த இடத்திலே வாயில் படி அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த இடத்திலே நாம் அதனை மிதிக்க கூடாது, அதனை தாண்டித்தான் செல்ல வேண்டும். இல்லை சார், கோயிலில் பார்த்தோம்னா ரொம்ப கொஞ்சம் பெருசாக அகலமாக இருக்குது, நான் அதை என்னால் தாண்ட முடியாது, வயசானவா அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் எந்த இடத்துல பார்க்குறீர்கள் அப்படிங்கிறது பொறுத்தது. வாயில் படி என்பது ஆலயத்தினுடைய அந்த சந்நிதி இருக்கு இல்லையா, பிரதானமான அந்த சன்னதிக்குள்ளே செல்லும் பொழுது மட்டும்தானே தவிர நீங்க கோபுர வாயிலை கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கோபுரத்தினுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி கோபுரம் கொஞ்சம் பெருசா அகலமா இருக்கும் பொழுது அங்க பார்த்தேன்னா அங்க ஒரு படின்னு வச்சிருக்கும் பொழுது அது கொஞ்சம் அகலமாகத்தான் இருக்கும். அதனை தாண்டணும் அப்படின்னு சொன்னா லாங் ஜம்ப் தான் கத்துக்கணும், அதை தாண்ட யாராலையுமே முடியாது இல்லையா. அதே மாதிரி பார்த்தேன்னா அந்த வாயில் படி அதை நம்ம கணக்கிலே வச்சுக்க முடியாது. கோபுரத்துல பார்த்தேன்னா அது கோபுரத்தினுடைய சென்டர் பார்ட்ல தான் வச்சிருப்பா. சென்டரா வச்சிருக்கும் பொழுது அது வந்து இப்ப மேல ஒரு பீம் அப்படிங்கிற மாதிரி போடுறா இல்லையா, அந்த மாதிரி ஒரு பீம் கணக்குல தான் வருமே தவிர அது வாயில் படி கணக்கிலே வராது. எது என்ட்ரன்ஸ்லயே ஃப்ரண்ட்லயே இருந்தா மட்டும்தான் அது வாயில் படி. இந்த கோபுரத்துல அதுல ஃப்ரண்ட்ல வச்சிருக்க மாட்டா, நடுவுல தான் வச்சிருப்பா. அந்த கருங்கல்லாலான ஒரு படி அப்படிங்கிறது இருக்கும், அதனை நீங்கள் வாயில் படியாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்திலே அந்த சன்னதிக்குள்ள போறோம் இல்லையா, மூலவனுடைய மூலவரை தரிசிப்பதற்காக நம்ம சன்னதிக்கு போகும் பொழுது அங்க வாயில் படிங்கிறது வச்சிருப்பா. அப்படியே கொஞ்சம் நிமிந்து பார்த்தேன்னா மேல வந்து ஒரு கஜலட்சுமியை வச்சிருப்பா. எல்லா ஆலயங்களிலுமே இந்த கஜலட்சுமியை நீங்கள் பார்க்கலாம். அந்த வாயில் படிக்கு நேராக அந்த சன்னதியில பார்த்தேன்னா மேல கஜலட்சுமியினுடைய உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கும். அதுதான் பிரதானமான வாயில் படி. அந்த படியினை எந்த காலத்திலுமே எப்பொழுதுமே மிதிக்க கூடாது, தாண்டித்தான் போகணும்.
முடிஞ்சா நமஸ்காரம் பண்ணிட்டு கூட போகலாம். ஆனா கூட்டமா இருக்கும்போது நம்மளால குனிஞ்செல்லாம் நமஸ்காரம் பண்ண முடியாது, பின்னாடி வர்றவால மிதிச்சிருவா. இன்னொன்னு நமக்கு ஒரு அசௌகரியமா இருக்கும் இல்லையா? அதனால அதை தாண்டி தான் போகணும்னு சொல்றது. இது எதனாலேன்னு சொன்னா துவாரஸ்ரீ மகாலட்சுமியை நமஹா அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல ஆவாகனம் பண்ணி வச்சிருப்பா. அந்த துவாரமானது மகாலட்சுமியினுடைய அம்சம். இதனை நமக்கு குறிப்பதற்காகத்தான் மேலே கஜலட்சுமியினுடைய உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கும். லக்ஷ்மியினுடைய உருவம்னு சொன்னா இது வந்து பெருமாள் கோயில்ல மாத்திரம்தான் இருக்குங்கிற மாதிரி இல்லை, எல்லா ஆலயங்களிலுமே நீங்கள் பார்க்கலாம். அது சிவாலயமாக இருந்தாலும் சரி, அம்பாளினுடைய சந்நிதியாக இருந்தாலும் சரி, அல்லது மூலவரினுடைய சந்நிதியாக இருந்தாலும் சரி, எல்லா சந்நிதியிலுமே அந்த கஜலட்சுமியினுடைய உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கும். அதுதான் பிரதானமான வாயில். அந்த வாயிலை நாம் கண்டிப்பாக தாண்டித்தான் செல்ல வேண்டும். ஏன்னு காரணம் சொன்னோம்னா அது மகாலட்சுமியினுடைய அம்சம். மகாலட்சுமியை நம்ம மிதிச்சுண்டு போவோமா? மிதிக்க கூடாது அல்லவா? துவாரஸ்ரீ மகாலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லி தான் அதனை வணங்க வேண்டும். அது நம் வீட்டு வாயில் படியாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டிலேயே வாசல் படி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அந்த வாசப்படியில போய் உட்காரக்கூடாதுன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி வீட்டு வாசப்படியின் மேலே நிற்கவும் கூடாது. நம்முடைய பாதமானது வாயில் படியின் மேல் படவே கூடாது. நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கா, இந்த கிரகப்பிரவேசம் பண்ணும்போது இந்த போட்டோகிராஃபர்ஸ் வந்து போஸ்ட் கொடுக்க சொல்லி அந்த வாசப்படி மேலேயே ரெண்டு பேரையும் நிற்க சொல்றா. லைஃப் அதாவது நீங்க தம்பதியரா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வாசப்படி மேலே நில்லுங்கோன்னு சொல்லி போட்டோ எடுக்கிறா. இது ரொம்பவும் தப்பு. அந்த வலது கால் எடுத்து வச்சு வாங்கோன்னு சொல்லி அந்த காலை தாண்டி வரும்பொழுது வேண்டுமானால் அந்த போட்டோ எடுக்கலாமே தவிர, தாண்டி வாங்கோன்னு தான் சொல்லணுமே தவிர, அது மேலேயே படி மேலேயே கால் வைங்கோ அப்படின்னு சொல்லி அது மேலே காலை இப்படி வச்சு ஒரு போஸ்ட் கொடுக்கறதுக்காக பண்றா இல்லையா? இது மிகவும் தவறான ஒரு விஷயம். இது கண்டிப்பாக எதிர்மறையான பலனைத்தான் தரும். நமக்கு போட்டோக்கு வேணா பார்க்கறதுக்கு ரெண்டு பாதமும் இப்படி தூக்கி வச்சிருக்கிற மாதிரி அந்த படிக்கட்டு மேலே நின்று போட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நன்னா இருக்கலாமே தவிர, அதன் பிறகு அந்த வீட்டிலே எதிர்மறையான பலன்கள் தான் நடக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வாயில் படி என்பது வாயில் படியிலே மகாலட்சுமி என்பவள் என்றென்றும் நிறைந்திருப்பாள். மகாலட்சுமியினுடைய வாசம் அந்த இடத்திலே இருப்பதால் தான் வாயில் படியில பக்கத்துல மாடங்களை வச்சு அந்த மாடத்துல வந்து விளக்கேத்தின்னு இருப்பா. அதே மாதிரி தான் நம்ம கோவில்ல பார்க்கும் பொழுது அங்கே துவார பாலகர்கள் என்பவர்களும் நின்று கொண்டிருப்பார்கள். அந்த துவாரத்தினை பாதுகாப்பதுதான் அவர்களுடைய வேலை. அந்த துவாரத்திலேயே நின்று கொண்டு அதனை பாதுகாத்து கொண்டிருப்பதுதான். இப்படி யோசிச்சு பாருங்களேன், பகவானுக்கு எதுக்கு பாதுகாப்பு? தேவையே இல்லையே. பகவான் தானே நம்மளை எல்லாரையும் பாதுகாத்துட்டு இருக்கார். அந்த இடத்துல எதுக்காக ரெண்டு துவார பாலகர்கள் நிக்கணும் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆக இந்த துவார பாலகர்களையும் வணங்கி நாம் உள்ளே செல்ல வேண்டும். அந்த வாயில் படியை தாண்டித்தான் செல்ல வேண்டும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.